நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியின் முதுகெலும்பு, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர், நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். சீமானுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு அப்புறம் என்ன, சீமானுக்கு தொண்டை வலி வந்து இவர் தான் பேசுவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர், அவரை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னதான் நாம் தமிழர் கட்சி வந்து சீமான்கிட்ட இருந்தாலும் துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கண்ட்ரோல் இல்லாமல் தான் இருப்பாருங்க. அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் தான் கரூர் இஷ்யூ இருக்கு இல்லைங்களா. அந்த கரூர் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் சீமான் அண்ணன்ட்ட போய் கேட்கும்போது சீமான் அண்ணன் வந்து என்ன சொன்னார்னா, இதை வந்து அரசியலாக்க வேண்டாம், இது வந்து என்னதான் ஆயிரம் தான் இருந்தாலும் தம்பி வந்து வருத்தத்தில் தான் இருப்பார், இந்த விஷயம் வந்து ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான், இந்த விஷயத்தை வந்து யாருமே வந்து அரசியலாக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து முன்னெடுத்துருந்தாரு. பட் ஆக்சுவலாக அவர் வச்சிருக்கும் போதே தெரியும், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து திரும்ப அதை அவரே அரசியல் ஆக்குவார் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா அவர் முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னால் அதை அது ஒரு மாதிரி மாற்றி தான் பேசுவார்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அன்றைக்கி தான் சொல்லிட்டு வர்றாரு. அடுத்த நாளே வந்து இவர் துரைமுருகன் வந்து வீடியோ போட்டார். என்ன அப்படின்னா, அவர் அந்த வீடியோ கொடுக்கக்கூடிய கேப்ஷன் ஆகட்டும் இல்லை தம்ப்நெயில் ஆகட்டும் அதெல்லாம் தான். இந்த கேப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கரூரில் பெண்களுக்கு நடந்த கொடுமை, கரூரில் பெண்களுக்கு என்னென்ன கொடுமை நடந்துச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம்னு ஒரு கூட்டம் கூடுது, விஜய் அவர்கள் வராரு, அந்த பரப்புரைக்குன்னு ஒரு கூட்டம் கூடுது. அந்த கூட்டத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்திருக்காங்க. அதில் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது வேதனை கழிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த ஒரு விஷயத்தை வந்து அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஒரு அரசியல் பண்றது விதமா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வீடியோ போட்டாருங்க. இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி மாநாடு போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு த அன்பு தம்பி ஆசை சகோதரன்ற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான குடும்ப பாங்கான படங்கள் நடிக்கிறாரு. விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கு தேவையான கருத்துக்கள்லாம் சொல்றாரு. அப்படியேப்பட்டான ஒரு இதுதான் வீடியோஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் வந்து போட்டுட்டு இருந்தார். அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் எப்ப விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழ்நாட்டின் நீர் கண்கள்னு சொன்னாரோ அவர் சொன்னதுலேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து நம்மளோட கூட்டணி சேர போறதில்ல, அந்த கொள்கை வந்து பிரிஞ்சிருச்சு, வேற கொள்கை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து போட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆரம்பிச்சு ஒரு மாதிரி ஒரு ஃப்ளோவாக போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா விஜய் திட்டி பேசுவாங்க, ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவு தர மாதிரி பேசுவாங்க, அப்படி ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு திமுகவின் ஒரு முக்கிய பிரமுகர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை போய் பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தா பரவாயில்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் வீட்டுக்கு போய் இவர் போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தாக்கி பேசுகிற மாதிரியான வீடியோக்கள் தான் வருது. கடைசியாக நடந்த மதுரை மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மாநாடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ தாங்க. அந்த வீடியோக்கு இவர் மட்டும் பதினாறு வீடியோ போட்டிருக்காரு. அதை நான் குறை அது இதுன்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் கூட பாசிட்டிவாக போல எல்லாமே நெகட்டிவ் தான் போட்டிருக்காரு. அந்த நெகட்டிவ் போட்ட வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாறு வீடியோ போட்டிருக்காரு. அந்த பதினாறு வீடியோ இருக்கு இல்லைங்களா, அந்த பதினாறு வீடியோ மூலியமா அவர் சம்பாரிச்ச காசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நாலு லட்ச ரூபா தாராளமாக சம்பாரிச்சிருப்பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சும்மா நார்மலாக நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்களேன். நீங்கள் யூடியூப் கொடுத்துருக்க நாம்ஸ் படி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த நாலு லட்ச ரூபா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாள் நடந்த மாநாடு அது இதுன்னு எல்லாத்துலையும் சம்பாரிச்ச வரைக்கும் ஓகேங்க. இதுலலாம் சம்பாரிச்சிட்டீங்க சரி, அங்கே ஒரு நாற்பத்தோரு உயிர் வந்து பறி போயிருக்கு, இதுலேயும் சம்பாதிக்கணுமா? இதில் அரசியல் பண்ணுறதே தவறு. இந்த ஒரு விஷயத்துல நீங்கள் சம்பாதிக்கணுமா? அந்த சம்பாதிக்கணுமான்ற விஷயம் தாங்க இப்போ பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இதில் சம்பாரிச்சிக்கிங்களா நான் கேட்கும்போது உங்களுக்கு நீங்கள் யோசிக்கலாம், உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன விஷயம் நான் கேட்குறேன், நீங்கள் போய் ஆறுதல் சொல்கிறதுக்கு தான் நீங்கள் போனீங்களா?
ஆறுதல் சொல்ல போறவங்க ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் ஆறுதல் சொல்றதுக்கு மட்டும் போல, நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு கேமரா ட்ரைபாட்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போய் வீடியோ ஷேக் ஆகாத அளவுக்கு நிப்பாட்டி வச்சு அவங்ககிட்ட நீங்கள் பேசி அந்த வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து நீங்கள் வெளியிட்டு அந்த வீடியோ மூலிமா நீங்கள் சம்பாதிக்கணுமா? ஒருத்தங்க இறந்துருக்காங்க, ஆறுதல் சொல்ல போனோமா, அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிட்டு வந்தோமான்ற மாதிரி போய்க்கலாங்க. அங்கே போயிட்டு விஜய் வந்தாரா, கூப்பிட்டாரா, பேச்சாரா, பிடிச்சாரா, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம ஒரு விஷயம். என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த இடத்துல போய் நீங்கள் ஆறுதல் சொல்ல தான் போயிருந்தீங்க, ஆறுதல் சொல்லிட்டு நீங்கள் வந்திருப்பீங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்களை வந்து அந்த இடத்துல கேலி பேசுறதோ பழி பேசுறதோ அந்த பழி சொல்றதோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நாகரிகமாக இல்லை. அது மட்டும் தான் சொல்லணும்னு தோணுச்சுங்க. இந்த கரூரில் நடந்த துயர சம்பவத்துக்கு ஆறுதல் கூறுற விஷயமா துரைமுருகன் அவர்கள் போயிருந்தார் இல்லைங்களா? அவர் போயிருந்தப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேமரால இருந்து ட்ரைபாட்ல இருந்து எல்லாமே கொண்டு போய் வீடியோ ஷேக் ஆகாத அளவுக்கு எடுத்திருக்காரு. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வெளியிட்டு இருந்தப்ப நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு சில விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே கேமரா ஷேக் ஆகவே இல்லை. அவர் அழுகும்போது பார்த்தீங்கன்னா தெளிவாக கேமரா பக்கம் திரும்பி தான் அழுகுறாரு. இந்த நம்ம இந்த கிரைம் டைம் அப்புறம் அந்த பாலிமர் நியூஸ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேட்ரோல் கிரைம் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் மாதிரி இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா ஒரு நீட்டாக கொண்டு போய் ஒரு இதுதான் ஸ்கிரிப்ட், இந்த மாதிரி போய் நிற்கிறோம், அந்த இடத்துல இவங்கள்ட்ட பேசுகிறோம், இந்த இடத்துல வீடியோ எடுக்கிறோம், கேமராவை பார்த்து அழுகிறோம், இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுக்கிறோம், அந்த டாக்குமெண்ட்ரியை கொண்டு போய் போஸ்ட் பண்ணுறோம், நம்ம வந்து ஒரு விஷயம் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பண்ணதில் தெளிவாகவே தெரியுதுங்க. நீங்கள் போயிருக்கிறது ஒரு துக்க வீட்டுக்குங்க, நீங்கள் போயிருக்கிறது ஒரு துக்க வீட்டுக்குங்க. நீங்கள் போயிருக்கக்கூடிய வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னோமா, அவங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் கொடுக்க முடிஞ்சு உதவ முடிஞ்சுதா, அதை கொடுக்க முடிஞ்சது உதவுனீங்களா, அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா ஓகே தாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம், பாராட்டுதலுக்கான ஒரு விஷயம் தாங்க. ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது அரசியலாக்குனதே தப்பு. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து டாக்குமெண்ட்ரி பண்ணி அதை வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தப்புங்க. இல்லை முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அதுல வந்து என்னன்னா, வேற துரைமுருகன் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியின் ஒரு ஒருங்கிணைப்பாளர் சீமானன் அவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குஷி படம் ரிலீஸ் ஆயிருந்தப்ப வந்து இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு, குஷி படத்தை போய் யாராச்சும் பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னார். குஷி படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிருச்சு, சனிக்கிழமை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, வேதனைக்குரிய விஷயம் தான். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு விஷயம் நடந்துருச்சு போயிடுச்சு, பார்க்குறோம் பார்க்கல, அது ஒரு விஷயமே இல்லை. இவ்வளவும் பேசின அவரு ஒன்னாந்தேதி ரிலீஸ் ஆன இட்லி கடையை போய் பார்த்துட்டு ஒரு ரிவ்யூ கொடுத்துருந்தாருங்க. அதுதான் எனக்கு ஒரு விஷயமே புரியல. இன்னொரு விஷயம் அப்படின்னா, வழக்கமா அண்ணன் வந்து ஒரு விஷயம் சொல்லுவார், இது திமுகக்கான எதிரான போர், அதிமுகக்கு எதிரான போர், பாஜகவுக்கு எதிரான போர் அப்படின்ற மாதிரியான போர்களை வந்து பட்டியலிடுவாரு. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட கட்சிகளை வந்து ஆண்ட கட்சிகளோட தான் போர் விடுவாரு. இந்த கட்சி இப்பதான் உருவாயிருக்குன்னு ஒரு ஒரு சட்டசபை சட்ட சட்டமன்ற தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சி இந்த இந்த கட்சியோடைய ஒரு போர் விட்டுருக்காரு அப்படின்றதான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அப்ரோச்சா இருக்குங்க. ஏன்னா இருக்கிறவங்க இது இது பண்ணிருக்காங்க, இது பண்ணல, மக்களுக்கான தேவைகள் போய் சேரல, பூர்த்தி ஆகலன்ற ஒரு விஷயத்துக்கோசரம் சண்டை போடுறது ஓகே. நீ ஏன் கட்சி ஆரம்பிச்சன்றக்காக ஒரு சண்டை இங்க ஒரு போர் போயிட்டு இருக்குங்க. எல்லாருமே முன்வைக்கிற வாதம் வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு வந்து தலைமை பண்பு கிடையாது கிடையாதுன்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. முக்கியமா நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு சின்ன விஷயம் நான் சொல்றேன், சீமானன் அவர்கள் வந்து சொல்றத சாட்டை துரைமுருகன் அவர்களோடு கேட்கறது கிடையாதுங்க. ஒரு தலைவன் சொல்றதை வந்து ஒரு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரை கேட்கல அப்படின்ற பட்சத்தில் மக்கள் எப்படி கேட்பாங்க, தொண்டர்கள் எப்படி கேட்பாங்கன்ற ஒரு விஷயம் எங்கேயுமே கேள்விக்குறியாதாங்க இருக்கு. சீமான் அண்ணன் வந்து இந்த இடத்துல வெற்றி பெறணும்னு நினைச்சாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து வலுவுறதுக்கான வாய்ப்பு என்னன்றதாங்க அவர் தேடி போகணும். பிற கட்சிகளை வந்து நம்ம திட்டி பேசுறதுனாலயோ அந்த கட்சி அந்த கட்சிகளுடைய ஒரு தவறுகளை சுட்டி காட்டுறதுனாலயோ நம்ம கட்சியில் வளர்ந்துருமான்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கட்சி வளராதுங்க. பிற கட்சிகளை திட்டுறதுனால நம்ம வந்து வெளியில தெரியுமே தவிர கட்சி வளருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கட்சி வளர மக்களுக்கான திட்டத்தை வகுங்க, கட்சியை வந்து வலுப்பெறும் விஷயமா பாருங்க. ஏன்னா ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஐந்தாண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் கேட்டப்ப எனக்கே தோணிருக்கு, இவர் கரெக்டாக பேசுறாரு, இவர் மேபி இவர் வந்தார் அப்படின்னா கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு அப்படின்னு யோசிச்ச ஒரு விஷயம் லேட்டரான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயம் பேசிட்டு அது நீங்களே மறுத்து பேசுகிற விஷயங்களாகட்டும், அது நிறையா விஷயங்கள் இருக்குது, உங்களுக்குமே தெரியும். அந்த அந்த மாற்றி மாற்றி பேசக்கூடிய விஷயங்கள் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையை குறைச்சி தான் விட்டுருக்கே தவிர கட்சி வலுவுறவே இல்லைங்க.